ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஒரு ராஜரீக பங்கு. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ராஜ பரம்பரையில் முடிசூட்டப்படுவதற்கு தயாராக இருக்கும் ஒருவரை குறித்து பொதுமக்கள் அதிகமாக அறிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பார்கள். மற்றவர்களை மறந்து விடுவார்கள். பிரிட்டன் அரச குடும்பத்தின் வரிசையில் கிட்டத்தட்ட அறுபது பேர் அரியணையில் ஏறினர். அவர்களில் ஒருவரான பிரெட்ரிக் வின்சர் அந்த வரிசையில் நாற்பத்தி ஒன்பதாவது இடத்தில் வந்தார். அவர் தன்னை பொதுமக்களின் பார்வைக்கு காண்பிப்பதை தவிர்த்து தன்னுடைய வாழ்க்கை முறையை முழுமையாக தொடர்ந்தார். அவர் பொருளாதார நிபுணராக பணிபுரிந்தார். பணிபுரியும் ராஜ பரம்பரையினராக அவரை அரச பரம்பரையிலுள்ள முக்கியமான நபரான அவருக்கு அந்த குடும்பத்தில் அங்கம் வகிப்பதற்கான சம்பளத்தை வழங்கவில்லை. தாவீதின் மகனான நாத்தான் இரண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவன். ஆயினும் மக்களின் பார்வைக்கு வெளியே இருந்தான். அவனை குறித்து சிறிதளவே கூறப்பட்டுள்ளது. ஆனால் மத்தேயு சுவிசேஷத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில் தாவீதின் மகனான சாலொமோன் யோசேப்பின் வம்சத்தில் மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் ஆறு ஆறாவது வசனம் குறிப்பிடப்பட்டுள்ளார். லூக்காவில் குறிப்பிடப்பட்டுள்ள வம்ச வரலாறு மரியாளின் வம்சத்தை குறிக்கின்றது. அதில் நாத்தானின் பெயர் வருகின்றது. லூக்கா மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். நாத்தான் அரச செங்கோலை பிடிக்கவில்லை எனினும் நிலையான தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு பங்கினை பெறுகின்றான். கிறிஸ்துவின் விசுவாசிகளாகிய நாமும் ராஜரீகத்தை பெறுகின்றோம். அப்போஸ்தலனாகிய யோவான் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். நாம் அனைவராலும் கவனிக்கப்படுகின்றவர்களாக இல்லை எனினும் நாம் தேவனுடைய பிள்ளைகள், நாம் தேவனை பிரதிபலிக்கின்றவர்களாக இந்த உலகில் வாழும்படி தேவன் நம்மை வைத்துள்ளார். ஒரு நாள் நாம் அவரோடு கூட அரசாளுவோம். இரண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரை. நாத்தானை போன்று நாமும் உலகையாளும் கிரீடத்தை பெறாமல் இருக்கலாம். ஆனால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் அவரோடு கூட ஆளுகை செய்யும் பங்கினை பெறுவோம். கூறினவர் லிண்டா வாஷிங்டன். நீ ராஜ பரம்பரையினன், தேவனுடைய பிள்ளை என்பதை அறிந்து கொண்டது உனக்குள் என்ன உணர்வை கொண்டு வருகின்றது? ராஜாவின் பிள்ளையாகிய நீ உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு செய்யும்படி என்னென்ன கடமைகளை கொண்டுள்ளாய்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.